அல்லேலூயா. சில காலமாக இந்த கடைசி காலத்தினுடைய அடையாளங்களை குறித்து பேசும்போது மிக முக்கியமாக சில காரியத்தை கர்த்தர் பேசினார். குறிப்பா இதெல்லாம் வந்து 2008 கர்த்தர் எங்களோடு கூட இடைப்பட்டதான ஒரு காரியம். 2008 இதை சொல்லும் பொழுது அப்பொழுது அநேகர் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, எதிர்த்தார்கள். இப்பவும் எதிர்க்கிறார்கள், கொஞ்சம் பேர் எதிர்க்கிறார்கள். ஆமா, ஆனா அன்னைக்கு எதிர்த்தவர்கள் அநேகர் இப்பொழுது அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள். ஒரு சிலர் இன்னைக்குமே இப்போ உள்ளவங்க அதை ஏற்றுக்கொள்கிறது இல்லை. ஒரு சிலர் வந்து இந்த செய்தியை முழுசா கேட்காமையும் எதிர்க்கிறவங்க இருக்கிறாங்க. அதுல இந்த யூடியூப்ல ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வரும், முன்னாடி பேசுறதையும் பின்னாடி பேசுறதையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க அந்த 5-10 நிமிஷத்தை கேட்டுட்டு இதென்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால நாங்கள் இந்த செய்தியை எடுக்கும் பொழுது கொஞ்சம் விளக்கமா சொல்லித்தான் எடுக்கிறோம். எடுக்கிற இடத்துலலாம் விளக்கமா சொல்லித்தான் எடுக்கிறோம். ஆனாலும் கூட ஒரு சிலருக்கு அது புரிய மாட்டேங்குதா, இல்லை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மனது இல்லையான்னு தெரியல. குறிப்பாக எதை பத்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க ஒரு முதல் 15 நிமிஷம் இப்ப நம்ம ஒரு விளக்கத்தை பார்க்க போறோம். ஸோ அந்த விளக்கத்தை நல்லா கவனிங்க. வர வர ஒருவேளை யாராவது உங்ககிட்ட அதை பத்தி பேசும்போது நீங்களே அதுக்கு பதில் சொல்லலாம், நான் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. நான் சொன்னது யூடியூப்ல இருக்கு, உங்ககிட்ட கேட்கறவங்களுக்கு நீங்க சொல்லலாம். குறிப்பாக இந்த முத்திரைகளின் புஸ்தகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. 6ஆம் அதிகாரத்துல வெளிப்படுத்தின விசேஷத்துல முத்திரைகளின் புஸ்தகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது. 5ஆம் அதிகாரத்துல அந்த முத்திரைகளின் புஸ்தகத்தை ஆட்டுக்குட்டியானவர் வாங்கி உடைக்க கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறார். சோ இந்த முத்திரைகளின் புஸ்தகத்தை பத்தி கொஞ்சம் ஒரு கான்ட்ரவர்சியான கருத்துக்கள் கொஞ்சம் பேர்கிட்ட இருக்கு. எதை பத்தி இருக்கிறது அப்படின்னு சொன்னா, இந்த விளக்கத்தை நாங்க கொடுக்கிறோம், ஆனாலும் அவர்கள் அந்த விளக்கத்தை வந்து அவர்கள் ஒரு சிலர் ஏற்றுக்கொள்கிறது இல்லை. என்ன அப்படின்னு சொல்லி இப்ப பார்க்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதலாவதாக முத்திரைகள் அப்படிங்கிறது வந்து வருகைக்கு பின்னால் உடைக்கப்படுவது. சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்னால் தான் என்ன நடக்கும், முத்திரைகள் உடைக்கப்படும். அது வந்து சபைக்கு அந்த உபத்திரவ காலத்தில், அதாவது முத்திரைகள் உடைக்கிற காலத்தில் சபை என்ன செய்யாது, இருக்காது அப்படிங்கறத அவங்க சொல்றாங்க. இதை நாங்க வந்து நான் சொல்றது 32 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட புதுதில் இதுதான் உபதேசமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வேதத்தை தியானிக்க தியானிக்க நிறைய காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தும் போது, அல்லது அது வசனத்தோடு கூட பார்க்கும்போது அநேக காரியங்கள் வந்து என்ன எப்படி இருக்குதுன்னு பார்த்தா அதற்கு கொஞ்சம் மாறி இருக்கிறது. சில காரியங்களை அந்தந்த காலகட்டத்தில் தான் கர்த்தர் வெளிப்படுத்துவார். உதாரணமாக இயேசு வெளிப்படுவதற்கு முன்பதாக அந்த இஸ்ரவேல்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் போய் யோவான் ஸ்நானகனை தான் கேட்கறாங்க, நீ தான் மேசியாவா, எங்களுக்கு சொல்லும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அவன் சொல்றான், நான் இல்ல, எனக்கு பின்னாடி ஒருத்தர் வருகிறார். ஏன் அப்படி கேட்டாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு எண்ணம், இவ்வளவு பேர் வராங்க, இவ்வளவு பேர் ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க, இந்த காரியங்கள்லாம் நடக்கும் பொழுது அவர் கண்டிப்பா யாரா தான் இருக்கணும், மேசியாவா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு எண்ணம். அது அந்த இடத்துல யோவான் இல்லைங்கிறார். சரி, அடுத்து இயேசு வராரு. இயேசுகிட்டையும் போய் அதே கேள்விதான் கேட்கறாங்க, நீங்க மேசியாவா அப்படின்னு கேட்கறாங்க. இப்ப இயேசு என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு பல முறை சொன்னேன், நீங்கள் என் மந்தையின் ஆடுகளா இராதபடியினாலே என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறார். மேசியா இல்லாதவன் கிட்ட மேசியாவான்னு போய் கேட்கறாங்க, மேசியா கிட்ட மேசியா இல்லையான்னு கேட்கறாங்க. அப்போ சொன்னா அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் வந்து அன்னைக்கு உள்ள காரியம். இன்னைக்கும் பல நேரங்கள் அதான் நடக்குது. இதுக்கு உங்களுக்கு சொல்றேன், அன்னைக்கு வருகை எப்ப சம்பவிக்கும் அப்படின்னு கேட்டா, அவங்க எதை அடிப்படையில சொன்னாங்கன்னு கேட்டா, வெளிப்படுத்தின விசேஷத்துல 4ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களில ஆண்டவர் யோவானை பார்த்து ஒரு காரியம் சொல்லுகிறார். இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை நான் உனக்கு காண்பிப்பேன் அப்படின்னு சொல்றார். யோவானை பார்த்து சொல்றார். இப்போ அது வரைக்கும் நமக்கு போதிச்சவங்க என்ன சொல்லிட்டாங்க, 3ஆம் அதிகாரத்தோடு கூட 7 சபையும் முடிவடைந்து விடுகிறது. சோ 4ஆம் அதிகாரத்துல வந்து சபை காலம் முடிஞ்சிடுச்சு. இப்ப 4ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு, இங்கே ஏறி வான்னு சொல்றாரு. அப்படியானால் சபை 4ஆம் அதிகாரத்துல என்ன செய்யுது, ஏறி போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சபை 4ஆம் அதிகாரத்தில் ஏறி போகிறதுங்கிறதுக்கான எந்த விதமான வசனமும் அங்க இல்ல. ஆண்டவர் யாரை தான் சொல்றாரு, யோவானை தான் சொல்றாரு. யோவான் சபை என்பதற்கு ஒரு இடத்திலும் என்ன கிடையாது, ஆதாரம் பைபிள்ல வசனம் சொல்லப்படவே இல்லை. இன்னும் சொல்ல போனா கல் சிலுவையில தொங்கிட்டு இருக்கும் போது கூட ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, ஸ்திரீயை பார்த்து இதோ உன் மகன்னு சொன்னாரு. அவன் மகனை பார்த்து சொன்னாரு, இதோ உன் தாயின்னு தான் சொன்னாரே ஒழிய அதுக்கு வேற அர்த்தங்கள் இருக்கு. யோவானை சபைக்கு உருவகமாக ஒரு இடத்திலும் ஆண்டவர் சொல்லவே இல்லை. இன்னும் நீங்க பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா 22ஆம் அதிகாரத்துல வெளிப்படுத்தின விசேஷத்துல ஆண்டவர் சொல்லும் போது ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஆவியும் மணவாட்டியும் 17வது வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன். விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ளக்கடவன்.
18.
இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக நின்று எச்சரிக்கிறதாவது.
அப்ப நானுங்கிறது யார சொல்றாரு? யோவான சொல்றாரு. அந்த இடத்துல அதுக்கு முந்தின வசனத்துல ஆவியும் மணவாட்டியும் வா என்பார்களாக. அது சபையை தனியா சொல்றாரு. இங்க யோவான் நான் தனியா தன்னை சொல்றாரு. கீழேயும் நீங்க வந்து வாசிச்சு பாருங்க 20ஆம் வசனத்துல, இவைகளை சாட்சியாய் அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய்.
ஆமென். கர்த்தராகிய இயேசுவே வாரும்.
இது யோவான் தனியா சொல்றாரு. ஆமேன் கர்த்தராகிய இயேசுவே. அப்படி இருக்கும் பொழுது யோவான் சபைக்கு அடையாளமாய் ஒரு இடத்திலும் என்ன செய்யப்படவில்லை, கொடுக்கப்படவே இல்லை. இவங்க இங்க ஏறிவான் ஆண்டவர் யோவானை பார்த்து சொல்றாரு. யோவான் பரலோக தரிசனங்களை பார்க்கிறார், எல்லாத்தையும் செய்கிறார். சரி, ரெண்டாவது இவர்கள் சபை பரலோகத்துக்கு அந்த 6ஆம் அதிகாரத்துக்கு முன்னாடி போயிடுது அப்படிங்கிறதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, 7ஆம் அதிகாரத்துல அவர் ஒரு காரியத்தை சொல்றார். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரத்துல இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு 14வது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவனே அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு இருக்கு. மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு இருக்கு. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இவங்க என்ன சொல்லிட்டாங்க, அப்போ சபை உபத்திரவ காலத்துக்கு முன்னாடியே பரலோகத்துக்கு போயிருச்சு, இப்ப இந்த 7ஆம் அதிகாரத்துல இருக்கிறவங்க எல்லாம் உபத்திரவ காலத்துல உள்ள வந்தவங்க அப்படின்னு இருக்கு. அப்ப 6ஆம் அதிகாரத்துல அந்திகிறிஸ்து ஆட்சி நடந்துச்சா, 7 வருஷம் நடந்துச்சா, முத்திரைகள் வந்துச்சா, முத்திரைகள் வந்து அது 666 முத்திரை வந்துச்சா, அப்புறம் கையில நெத்திலையும் போட்டாங்கன்னா எதுவுமே இங்க இல்ல. 6ஆம் அதிகாரத்துல எதுவுமே இல்ல. மிகுந்த உபத்திரவம்னா அது ரெண்டாவது 3.5 வருஷம், அதான் மிகுந்த உபத்திரவம்னு இருக்கு. அப்ப இவங்க இதெல்லாம் வச்சுக்கிட்டு சபை வந்து 4ஆம் அதிகாரத்திலேயே பரலோகத்துக்கு போயிருச்சு, 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரங்கிறது உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம் அப்படிங்கிறாங்க. இதற்கான வேற எந்த ஒரு காரியமும் இங்க வசனத்துல என்ன செய்யல, சொல்லப்படவே இல்லை. அதற்கான எந்த ப்ரூஃபும் வசனத்துல இல்லை. இப்ப நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, முத்திரைகள் என்பது வருகைக்கு முன்னால் உடைக்கப்பட வேண்டியது அப்படின்றதுக்கான விளக்கங்களை பார்க்க போறோம். பார்த்துட்டு அப்புறமா நாம எந்த முத்திரையில இருக்கிறோங்கிறத பார்க்க போறோம். முத்திரைகள் என்பது உபத்திரவத்துக்கு முன்பதாக, அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாக உடைக்கப்பட வேண்டியதா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை திருப்பிக் கொள்ளுங்க. ஆண்டவர் அந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை 3 பங்காக பிரிச்சிருக்கிறார். 3 பங்கா பிரிக்கும் பொழுது அவர் சொல்லக்கூடியதான காரியங்களை கவனிங்க. 1 முதல் 8 வசனங்களை சொல்லிட்டு மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை அவர் ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டா, இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம், அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள். அப்பதான் உபத்திரவம் ஆரம்பிக்குது. அடுத்து 15வது 14வது வசனத்துல ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் அப்படின்னு இருக்கு. இது ரெண்டாவது பார்ட். 15வது வசனத்துல இருந்து இப்ப அந்திகிறிஸ்து உள்ள வரான், மேலும் பாழாக்கும் அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே. அடுத்து 31வது வசனத்துல வலுவாய் துணிக்கும் எக்காலத்தனத்தோடு அவர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார், அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை கொண்டு மறுமுனை மட்டும் 4 திசைகளிலிருந்து கூட்டி. அப்ப வசனம் தெளிவா இருக்கிறது. முதல்ல ஒரு பார்ட் இருக்கு, ரெண்டாவது ஒரு பார்ட் இருக்கு, மூணாவது ஒரு பார்ட் இருக்கு. இந்த 8வது வசனம் வரைக்கும் உபத்திரவம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளது, வேதனைகளுக்கு ஆரம்பம், அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கிறது. அப்போ இந்த 3 முதல் 8 வசனம் வரைக்கும் இருக்கிறது வேதனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளது. இது அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ 6ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் முத்திரைகளை உடைக்கிறார். இந்த மத்தேயு 24 4வது வசனத்துல இருந்து 8வது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்ட காரியம் எல்லாமே 6ஆம் அதிகாரத்துல இருக்கு. 6 முத்திரைகள் என்ன இருக்கு? இருக்கு. இங்க மொத்தம் 7 காரியங்களை ஆண்டவர் சொல்றாரு. இந்த 7 காரியங்களும் எங்க இருக்குது? 6ஆம் அதிகாரத்துல இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது நல்லா கவனிங்க. இப்ப சபை எப்பதான் பரலோகத்துல இருக்குது, எந்த அதிகாரத்துல இருக்குது, எந்த வசனத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா வாசிங்க. 7ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 9வது வசனத்தை வாசிங்க.
இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாத
வந்ததும் ஒருவரும் எண்ணக்கூடாததுமாகிய
திரளான கூட்டமாகிய ஜனங்கள்
திரளான கூட்டமாகிய ஜனங்கள்.
வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன்.
இவங்க தான் சிங்காசனத்துக்கு முன்னாடி நிக்கிறாங்க. சிங்காசனத்துக்கு முன்னாடி நிக்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, மகா பரிசுத்த ஸ்தலத்துல கிருபாசனத்துக்கிட்ட நெருங்கி சேர்றவங்க தான் கிட்ட போய் நிக்க முடியும். பவுல் யாரை பத்தி அப்படி எழுதுறாரு? நம்மளை பத்தி எழுதுறாரு. நாம் கிருபாசனத்துல கிட்டி நெருங்கி சேருகிறோம் அப்படின்னு சொல்றாரு. தைரியமாய் போகிறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இந்த சிங்காசனத்துல நிக்கிற கூட்டம் தான் சபை. ஆனா இந்த கூட்டம் 6ஆம் அதிகாரத்திலேயோ 5ஆம் அதிகாரத்திலேயோ 4ஆம் அதிகாரத்திலேயோ சிங்காசனத்தை யோவான் பார்க்கும்போது அங்க இல்ல. முதல் முதல்ல இங்க ஏறிவான்னு சொல்லி ஆண்டவர் சிங்காசனத்தை காட்டும் போது 3வது வசனத்துல இருந்து 4:3 இருந்து நீங்க வாசிச்சு பாருங்க. இதோ ஒரு சிங்காசனத்தை கண்டேன், அதன் மேல் வஜ்ரக்கல்லுக்கு ஒப்பாக ஒருவர் வீற்றிருந்தார், பார்க்கறதுக்கு பதுமராகத்தை போல இருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்து ஒரு வில் இருந்தது. அதுக்கப்புறம் 4 ஜீவன்கள் இருந்தது, 7 ஆவிகள் இருந்தது, 24 மூப்பர்கள் இருந்தார்கள், கண்ணாடி கடல் இருந்தது, எல்லாம் இருக்கு 4ஆம் அதிகாரத்துல. இவ்வளவு சொல்லிட்டு கண்ணாடி கடலுக்கு பக்கத்துல என்ன இருக்கு எல்லாமே எழுதியிருக்கிறார் ஆண்டவர். ஆனா ஒரு இடத்துல கூட யோவான் இந்த கூட்டத்தை பார்த்ததாக சொல்லப்படவில்லை. சரி, அடுத்து 5ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. 5ஆம் அதிகாரத்துக்கு போகும்போது அதே மாதிரி சிங்காசனத்தில் ஒருவர் வீற்றிருந்தார், அவர் கையில் இருந்து அந்த புத்தகத்தை யார் வாங்குவார்கள் என்றேன், அதை வாங்குவதற்கு ஒருவரும் இல்லாதிருந்தது. நான் அழுதேன். அப்பொழுது தாவீதின் வேருமானவர் ஆட்டுக்குட்டியானவர் அவைகளை வாங்க பாத்திரராய் இருக்கிறார் என்று சொல்ல கண்டேன். இப்பவும் 4 ஜீவன்கள் இருக்கு, 24 மூப்பர் இருக்கு, சிங்காசனத்துல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிறாரு. ஆனா அந்த கூட்டம் இருந்துச்சு, நாங்க இல்ல. நல்லா புரியுதா உங்களுக்கு? இப்ப நான் 5ஆம் அதிகாரம் வரைக்கும் அந்த கூட்டம் யாரு பார்க்கல, யோவான் பார்க்கல. 6ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. சம்பவம் நடந்த உடனே பர்டிகுலரா வசனம் சொல்லுது, சிங்காசனத்துக்கு பக்கத்துல ஒரு கூட்டம் நின்னுச்சு. 7ஆம் அதிகாரத்துல அவங்க யாருன்னு கேட்டேன், இவங்க மிகுந்த உபத்திரத்துல இருந்து வந்தவங்க, இவங்க சகல கோத்திரம் ஜாதி பாஷைக்காரர் எல்லா இடத்துல இருந்து சேர்த்து கொள்ளப்பட்டவங்க. அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்கள் இல்ல. அவங்க இஸ்ரவேல் ஜனங்களா இருந்தா அந்த 7ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனத்திலேயே இஸ்ரவேலுடைய 12 கோத்திரம் பூமியில எங்க இருக்குதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. அப்போ 9ஆம் வசனத்துல இருந்து இது யாருன்னே தெரியலங்கிறான் தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசிக்க தெரியல அப்படின்னு இருக்குது. அப்பதான் அந்த தூதன் அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றான். அப்ப இந்த மிகுந்த உபத்திரவம் இருக்குது, அது என்ன உபத்திரவம்னா சபைக்கு ஒரு உபத்திரவம் இருக்குது இல்ல. சிமிர்னா சபைக்கு ஆண்டவர் எழுதும்போது என்ன எழுதுறாரு? உன்னை உபத்திரவத்திற்கு ஒப்பு கொடுப்பார்கள், 10 நாள் காவலில் போடுவார்கள். சபைக்கு எந்த காலத்துல உபத்திரவம் இல்லாம இருந்துச்சு?
இயேசு மரித்ததுல இருந்து சபைக்கு உபத்திரவம் ஆரம்பிச்சிருச்சு. அவர் உயிர்த்தெழுந்த பிறகு அப்போஸ்தலர்கள் அடிச்சாங்க, உதைச்சாங்க, ஜெயில போட்டாங்க, பவுலை வந்து சிறைச்சேதம் பண்ணாங்க. அப்புறம் யோவான பத்மு தீவுல கொண்டு போய் போட்டாங்க, யாக்கோப பட்டயத்துல கொலை செஞ்சு போட்டாங்க, இங்க வந்து தோமாவை கொலை செஞ்சு போட்டாங்க. உபத்திரவம் அப்ப ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் சபைக்கு என்ன இருக்குது? மணிப்பூர்ல இப்ப வரைக்கும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க சர்ச்சஸ். அப்படியானால் இந்த உபத்திரவத்திலிருந்து வந்த ஜனங்கள் அவர்கள், புரியுதா? இப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இந்த 6ஆம் அதிகாரத்துல இந்த 7ஆம் அதிகாரத்துல சிங்காசனத்துக்கு முன்னாடி நிக்கிற கிரௌடு யாருன்னு கேட்டா பதிலே சொல்றது கிடையாது. ஒரு பெரிய சிபிஎம்ல இருந்து ஒரு சீனியர் பாஸ்டர் போன் பண்ணார். போன் பண்ணி அவர் இந்த காரியங்கள்லாம் கேட்டுட்டு, அப்ப நான் கேட்டேன், ஐயா இதுக்கு மட்டும் சொல்லிடுங்க, அப்ப உங்களுக்கு விளக்கம் கிடைச்சிரும். இந்த சிங்காசனத்துக்கு முக்கிற 7ஆம் அதிகாரத்துல நிக்கிறவங்க யாருன்னு நான் படிச்சுட்டு திருப்பி கூப்பிடுறேன்னாரு. 3 வருஷம் ஆச்சு, இன்னும் கூப்பிடல, இன்ன வரைக்கும் கூப்பிடல. நான் குற்றமா சொல்லவே இல்லை. நாம் சில காரியங்களை யாரோ சொன்னாங்கன்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்திருப்போம். அந்த நேரம் வரும்போது கர்த்தர் அந்த காரியங்களை யாரோ ஒருத்தரை வச்சு வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்தும் போது அதை ஏற்றுக்கொண்டாதான் நமக்கு நல்லது பாருங்க. இல்ல இன்னைக்கு அவங்க எதிர்க்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்ல. நான் ஆண்டவர் அவர் காரியத்தை செஞ்சுட்டே போக போறாரு. ஆனா என்னன்னா அநேகரை வஞ்சிக்கிறார்கள். இல்ல இல்ல இது இல்ல, இது கிடையாது, இதெல்லாம் நடக்கலன்னு. இந்த 7ஆம் அதிகாரத்தில் வருகிறவங்க யாரு? அப்ப இவங்க எல்லாம் ஒருவேளை இல்ல இல்ல இது அந்திகிறிஸ்து ஆட்சியில வந்துச்சு, அந்திகிறிஸ்துவோட காலத்துல உபத்திரவத்துல மரிச்சவங்க அப்படின்னா வாசிங்க. 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிங்க. வெளிப்படுத்தல் 15:2 வாசிங்க. மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் நாமத்தின் முத்திரைக்கும் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்க கண்டேன். இங்க இருக்காங்க பாருங்க, அந்தி கிறிஸ்துவை ஜெயிச்சவங்க இங்க இருக்கிறாங்க பாருங்க. இவங்க எங்க நிக்கிறாங்கன்னு வசனம் சொல்லுது, கண்ணாடி கடல் அருகே இருக்கு. ஆமா, 7ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தவங்க எங்க நின்னாங்க? சிங்காசனத்திற்கு பக்கத்துல இருக்கு. சிங்காசனத்துக்கு அடுத்ததுதான் கண்ணாடி கடல். இவங்க கண்ணாடி கடல்கிட்ட நிக்கிறாங்க. எல்லா வசனம் தெளிவா தான் இருக்கு. ஆனா நீங்க உட்கார்ந்து பேசி பாருங்க, என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எல்லாம் சரிதாங்க, ஆனா ஜனங்க ஏத்துக்க மாட்டாங்கம்பாங்க. ஜனங்க ஏத்துப்பாங்க. ஏத்துக்காத போறது யார் தெரியுமா? மேல உட்கார்ந்து இருக்கிற ஒரு ஆளு, இந்த நடத்துகிற ஒரு ஆளு, யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள மனதா இருக்காது. இப்ப இந்த 6ஆம் அதிகாரம் என்பது வருகைக்கு முன்பாக நடக்க வேண்டியதான மிக முக்கியமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. 2012ல இருந்து நடக்குது. 2008லயே ஆண்டவர் இந்த காரியங்களை சொல்லும் பொழுது, அப்போ இத சொல்லும் போது அப்பயும் இதே மாதிரிதான் எதிர்ப்பு வந்துச்சு. இல்ல இல்ல முத்திரைகள் எல்லாம் உடைக்கப்படல, உடைக்கப்படாது, வருகைக்கு பின்னாடி தான் உடைக்கப்படும் அப்படின்னு. அப்ப எனக்கே கொஞ்சம் துக்கமாயிருச்சு. இவ்வளவு சொல்றோம், இந்த இதே மாதிரி தான் கிறிஸ்துமஸை பத்தி சொல்லும் போது ஆரம்பத்துல பயங்கர எதிர்ப்பு.
ஈஸ்டரை பத்தி சொல்லும் போது பயங்கர எதிர்ப்பு. இவங்களுக்கு என்னன்னா பாரம்பரியத்துல ஊறிட்டாங்க ஒரு விஷயத்துல. சத்தியத்தை கேட்கும் போது ஏற்றுக்கொள்வதுக்கு என்ன வர மாட்டேங்குது? மனசு வர மாட்டேங்குது. நம்ம என்ன சொல்றோம்? சத்தியத்தை சொல்றோம். இல்ல இல்ல நீங்க சொல்றது சத்தியம் இல்ல தப்புன்னு சொன்னா அப்ப எது சத்தியம்னு சொல்லணும்ல. சரி, நம்ம சொல்றது தப்புனே இருக்கட்டும், அப்ப எது சத்தியம் அதை சொல்லி கொடுங்க அப்படின்னா அதை விடுங்க. இத்தனை வருஷம் எதை ஃபாலோ பண்ணமோ அதை ஃபாலோ பண்ணுவோம். இத்தனை வருஷம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி எதை ஃபாலோ பண்ண அப்படி அதையே ஃபாலோ பண்ண முடியுமா? இப்ப நீங்க நிறைய பேர் அப்படிதான் அப்ப மாறிக்கிட்டோம்ல. இங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக இவர்களுக்குள்ள ஒரு மனப்பக்குவம் இருந்துச்சு. என்ன மனப்பக்குவம் இருந்துச்சு? நான் வழிபடுறது தவறு, இயேசு சொல்றது கரெக்ட்னு அதை விட்டுட்டு இங்க வந்தாங்க. ஆனா இங்க வந்த பிறகு அவங்களுக்கு அந்த மனப்பக்குவம் போயிருச்சு. இங்க நடக்கிற தப்பு ஏதாவது இருக்கும் போது அதை விட்டுட்டு அந்த சரியானதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்ல. அதுதான் இன்னைக்கு இங்க இருக்கிறதுலே பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்போ 6ஆம் அதிகாரத்தில் நடக்கிற சம்பவங்கள் அத்தனையுமே 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல தான் சபை பரலோகத்துல இருக்கு. இவங்களதான் கூட்டி சேர்த்தார். யாரு என்ன ஏது எதுவுமே தெரியாது. ஆனா உலகத்துல இருந்து எல்லா பக்கத்துல இருந்தும் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுது. இஸ்ரவேல் ஜனங்களா இருந்தா அவங்களை என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? இஸ்ரவேலிலிருந்து கூட்டி சேர்க்கப்பட்டவர்கள். சகல ஜனங்களிலிருந்து இஸ்ரவேலுக்கு கூட்டி சேர்க்கப்பட்டவங்க தான் இஸ்ரவேலர்கள். அவங்களுக்கு 12 கோத்திரம் தான். அந்த 12 கோத்திரம் பத்தி 7ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனத்துல சொல்லிட்டார். இது எந்த கோத்திரனே கிடையாது. சகல கோத்திரத்திலிருந்தும் ஜாதிகளிலும் பாஷைக்காரர்களிலும் ஜனங்களிலும் இருந்து சேர்த்துக் கொள்ளப்பட்டது. ஒருவரும் எண்ணக்கூடாது. ஆனா இஸ்ரவேலை பத்தி சொல்லும் போது 1,44,000 பேர் அங்க சொல்றாரு 7ஆம் அதிகாரத்துல. வசனம் தெளிவா இருக்குது. சோ உங்களுக்கு இங்கே நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வசனத்தை ஆராய்ந்து பாருங்க. எது சரியோ அதை புடிச்சு கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறாரு. அதை சொல்லும் போது உங்களுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் நான் ஒரு வேளை ஃபாலோ பண்ணது தப்பா இருந்தா இப்ப தேவன் எனக்கு சரியா சொல்லி கொடுத்தா அதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு நீங்க ஒத்துக்கணும். அவ்வளவுதான் ஆண்டவர் சொல்றதை. நீங்க ஆராய்ந்து பாருங்க, வசனத்துல ப்ரூஃப் இருக்கான்னு பாருங்க. கண்மூடித்தனமா இல்லைங்க இயேசு 25ஆம் தேதி தான் பிறந்தார். எப்படிப்பா சொல்ற? எந்த வசனத்துல இருக்கு? வசனத்துல இல்ல, அதை விட்டுருங்க. அன்னைக்கு ஒருத்தர் டிவியில உட்காந்து சொல்றாரு, நான் பரலோகத்துக்கு போனேன், பார்க்க போகும்போது அந்த இடத்துல இயேசு வந்து குளத்துல தண்ணி அடிச்சு விளையாடிட்டு இருந்தார் எல்லாரும் மேலேயும். அவங்களும் இயேசு மேல தண்ணி அடிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. என்ன கூப்பிட்டு இயேசு சொன்னார், வா நீயும் விளையாடுன்னு சொன்னாரு. அப்ப நான் சொல்றேன், ஏம்பா பரலோகத்துல இயேசு தண்ணி அடிச்சேப்பா விளையாடுவாரு? 5ஆம் அதிகாரம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து உள்ள நுழையும் போது 24 மூப்பர்களும் முகம் குப்புற விழுந்து, என்ன மரியாதை அவருக்கு, அவர் எப்படி ஒரு ஜைஜாண்டிக்கா உள்ள வர்றாரு, அவர் தண்ணி அடிச்சு விளையாடுறாரா, என்னப்பா எந்த வசனத்துல இது ஒத்து போகுது அப்படின்னா அந்த உட்கார்ந்து இருக்கிற பையன் சொல்றான், அண்ணா நீங்க வசனம் பேசாதீங்க, அவர் சொல்றதை கேளுங்க, அவர் பொய்யா சொல்லுவாருங்கிறான். அப்படியே சொல்றான் அந்த பையன். பின்னா அவர் பொய் சொல்லுவாரான்னு. அவர் பொய் சொல்லப்பா, பாவம் பண்றாருன்னு.
அநேகரை என்ன பண்றாரு? வஞ்சிக்கிறாவி. சொல்றது வசனத்துல இருக்குதா, ஏற்றுக்கொள்ளுங்க, தப்பே கிடையாது. அதுவும் ஆராய்ந்து பாருங்க, ரெண்டு வசனத்துல உறுதிப்படுத்தப்படுதா, உங்க ஊழியக்காரரை கேளுங்க, இது சரியா இருக்குதான்னு. இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் வசனத்துல சொல்றதே ஏற்றுக்கல, பாரம்பரியமா. எங்கப்பா இயேசுக்கு பர்த்டே 25ஆம் தேதி இருக்கு? நோவாவுடைய ஜலப்பிரளயம் டேட்டு கூட இருக்குது பைபிள்ல, அப்படிதானே இருக்குது. நோவாவுக்கு 600ஆம் வயதாகும் வருஷம் 2ஆம் மாதம் 17ஆம் தேதி ஆகிய அந்நாளிலே அப்படின்னு இருக்கு. எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் உரைக்கிற டேட் இருக்கு, 6ஆம் மாசம் 5ஆம் தேதி இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதுன்னு இருக்கு. இவ்வளவு தெளிவா எல்லாத்தையும் எழுதி கொடுக்கிறாரு. இயேசுநாதர் பிறக்கிறாரு, உலகத்தையே மாத்த போகுது. ஏன் அந்த டேட்டை கொடுக்கல? அவருக்கு நல்லா தெரியும், கொடுக்காத போதே இவ்வளவு சேட்டை பண்றீங்களே நீங்க, நான் கொடுத்தா எவ்வளவு சேட்டை பண்ணுவீங்க. ஒரு பொய்யான டேட்டை வச்சுக்கிட்டே உலகம் இவ்வளவு தூரம் ஆட்டமா ஆடுது. அந்த டேட்டு மட்டும் தெரிஞ்சிருந்தா. ஒருத்தர் எங்கிட்ட சொல்றாரு, என்னைக்கோ ஒரு நாள் பிறந்தாரா இல்லையா? அவர் என்ன கேட்கிறாரு, என்னைக்கோ ஒரு நாள் இயேசுநாதர் பிறந்தாரா இல்லையா? அது 25ஆம் தேதி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னா. நான் சொன்னேன், உங்க பையன் என்னைக்கோ ஒரு நாள் பிறந்துட்டான், அதை விட்டுருங்க, தீபாவளி அன்னைக்கு கொண்டாடிடுங்க. இது என்ன கான்செப்ட்னே தெரியல இன்னைக்கு. அதாவது செய்யறது தப்பு, அதை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன வர மாட்டேங்குது, மனப்பக்குவம் வர மாட்டேங்குது. அதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட். ஏன்னு கேட்டா இவங்க அதுல ஊறிட்டாங்க பாரம்பரியத்துல. அந்த பாரம்பரியத்துல ஊறுனதுனால இவங்களுக்கு அதுல இருக்கக்கூடியதான கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகள் இருக்குது. கேரள ரவுண்ட்ஸ் போகலாம், வீடு வீடா போய் சாப்பிடலாம், அப்புறம் போயிட்டு ஸ்டார் கட்டி விட்டு தொங்க விடலாம், அதை வந்து பண்ணலாம், இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், டெக்கரேட்டிவா இருக்குதும், சந்தோஷமா இருக்குதும். இந்த ஆள் இடம் அந்த சந்தோஷத்தை கெடுத்துடுறா அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க வருஷத்துக்கு ஒரு நாள் தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்க, நான் டெய்லி கொண்டாடிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் தான் பிரியாணி, வருஷத்துக்கு ஒரு நாள் தான் புது சட்டை. எனக்கு ஆண்டவர் டெய்லி தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. டெய்லி தான் பிரியாணி திங்கிறோம். எங்க நம்ம தேவைப்படுற அன்னைக்கெல்லாம் நினைச்சா ஆண்டவர் கொடுக்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்து என்னைக்கோ பிறந்தார், கிறிஸ்து மரித்தார், இப்ப கிறிஸ்து உயிரோடு கூட இருக்கிறார். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் வல்லமைக்காக தான் பவுல் போராடுறாரே ஒழிய கிறிஸ்து பிறந்த டேட்டுக்காக போராடல எந்த இடத்துலயும். அவர் சொல்றார், அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காகவும் உயிர்த்தெழுந்த வல்லமைக்காகவும் தான் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டார்னு பிலிப்பியர் எழுதுது. அதனால உங்களுக்கு விசுவாசிகளுக்கு சொல்றேன், சத்தியத்தை புடிச்சுக்கொள்ளுங்க, உண்மையை புடிச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவருக்கு சத்தியம்னு ஒண்ணு இருக்குது, உண்மைன்னு ஒண்ணு இருக்குது. இன்னைக்கு சத்தியம்ன்ற பேர்ல பொய் இருக்குது. இப்ப நீங்க அந்த பொய்யா நிறைய பேர் சொல்லும் போது பாரம்பரியமா புடிச்சிட்டு இருக்கிறீங்க. சத்தியத்தை புடிச்சுக்கொள்ளுங்க, ஒரு தப்பும் கிடையாது. நீங்க சத்தியத்தை ஃபாலோ பண்றதுனால கர்த்தர் ஒரு நாள் உங்களை திட்ட போறதே கிடையாது. ஆனா ஏன் தெரியப்படுத்துகிறாரு? நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்றதுனால தெரியப்படுத்துகிறார். அல்லேலூயா.